தேவ தேவன்மை சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவனா முதலாய ஆனந்த மூர்த்தியான்.
யாவராயினும் அன்றி அறிவுநாமல சோதியார் உயர்வாமல செவடி கண்ண சென்னி மண்ணி சுடலுமே.
அட்டமூர்த்தி அழகன் நின்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான் சித்தன்மை சிவலோக நாயகன் தென்பெருந்துறை சேவகன்.
மடுவார் குழல் மங்கையாலே ஒரு தாகம் வைத்த அழகன் அகமாமல செவடி கண்ணம் சென்னி மண்ணி மலருமே.
நங்கை மீனினை நோக்கோமில் நாங்கள் நாதன் நாம் பணி கொண்டவன். தெங்கு தோடைகள் சொல் பெருந்துறை மேய சேவகன் நாயகன்.
மங்கை மார்கையில் வளையம் கொண்ட உயிரும் கொண்ட பணிவார் கொங்கு மாமல செவடி கண்ணம் சென்னி மண்ணி பொழியுமே.
அந்த சோழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பானென சித்தர் சோழ சிவபிரான் தில்லை மூதூர் நடம் செய்வான்.
ஏதனாகி வந்தில் புகழ் தம்மை ஆளும் கொண்டு பணிகொள்வார் மாமல செவடி கண்ணம் சென்னி மணி மலருமே.
மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கினான். வேயத்தோடுமை பங்கனேங்கள் திருப்பெருந்துறை மேவினான்.
ஆயதலமுதுர ஊரணி கண்டுகொள் என்று காட்டிய ஜெயமாமல செவடி கண்ணம் சென்னி மணி திகழுமே.
ஏத்தமே புகுந்தெம்மை ஆட்கொண்டு திருவினை கெடு துயலாம் பத்தி தந்து தன் பொற்களற்கனே பன்மலர் கொய்து சேர்த்தலோ.
முத்தி தந்திந்த மூவுலக கமப்புற தம்மை வைத்திடும் ஆத்தமாமல செவடி கணம் சென்னி மணி மலருமே.
பிறவிய நம்மை கடலை நீந்த தன் பேரருள் தந்த அருளினான். அறவையடியார்கள் தங்கள் அருள் குழாம் புக விட்டனர்.
நல் உறவு செய்தன உய கொண்ட பிறந்த உண்மை பெருகமா திறமை காட்டிய செவடி கணம் சென்னி மணி திகழுமே.
குடுமினாய் பொதித்திடும் புறமையில் பொய்தனை ஒளிவித்திடும் எதிர்கொள் ஜோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடைய அப்பன் என்று என்று.
தொழுத கையினராகி தூமலர் கண்களில் மல்கு தொண்டர்க்கு வடிவில்லாமல செவடி கண்ணம் சென்னி மணி மலருமே.
அம்பனாய் திருவினை வாவென்று வல்வினை பகை மாய்த்திடும் உம்பரான் உலகுடரத்து அப்புறத்தனாய் நின்ற எம்பிரான்.
அன்பரானவர் களிமை அடியாக இன்பம் கட்டிடும் செம்பன் மாமலர் செவடி கண்ணம் சென்னி மணி திகழுமே.
சித்தனை முதல் ஜோதியே முக்கணப்பனை முதல் வித்தினை சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரோ.
பத்தர்காலிங்கு வமிழே உங்கள் பாசம் தீர மண்ணினோ சித்தமாதரும் செவடி கண்ணம் சென்னி மணி திகழுமே. சித்தமாதரும் செவடி கண்ணம் சென்னி மணி திகழுமே.
சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் பாதகமலம் போற்றி போற்றி. யாருமா? மாதிவர் பாகல் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய ஜோதி போதில் பரங்கருணை அடியார் உலாவும் நீதி குணமாக நல்கும்.
வாசகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் போதர சோலை பெருந்துறைய புண்ணிய மண்ணிலே வந்து பாதி பிறமும் வெளிப்படுத்த அருளறிவார் எம்பிரான் அவரே.
மாலயன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர்க்கு அருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடை வந்திருந்து நல்நெறி காட்டி நலந்திகழும்.
கோலமணி அணி மாடமிடு உலவும் இரவை மலர்காடு சீலமிக கருணை அளிக்கோ திறமறிவார் எம்பிரான் அவரே.
அணிமொழி ஆதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அது சமயம் பணிவகை செய்து பரவலெறி பாரோடு விண்ணும் பரவியத்த.
பிணிகடலும் பெருந்துறைய பேரருளால் என்னை பாலுகந்து மணிவலை கொண்டு மணி விசிறோ பகையறிவார் எம்பிரான் அவரே.
வேறொரு ஆதி மகேந்திரத்து மிகு குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்து அடியங்கள் உய்ய.
ஆடலமர்ந்த பரிமயிலே ஐயன் பெருந்துறை ஆதியனார் வேதங்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்வழிவாரை பிரானவரே.
வந்து இமையோர்கள் வணங்கியத்த மாக்கருணை கடலாய் அடியார் பந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதியனார்.
ஒன்று கிளை கடலை கடலன்று ஓங்கும் அதில் இலங்கை அதனில் வந்தனை மெல்விரலாக்கருளோ பரிசறிவாரை பிரானவரே.
வேடவர் திரிபுரம்
மேவ திருப்புரி செற்றவிலே
வேடுவனாய் கடி நாய்கள் சூழ தேவர் சேத்தையும் தேவர் முனி பெருமாட்டிய குரு காட்டில்.
கேவலப்பள்ளிக்கு இறங்கி எந்த பெருந்துறை ஆதியன்று கேவலங்கிழலாய் பால் கொடுத்த இடபரிவாரம் பிரானவரே.
நாதம் உடையது நற்கமல போதினில் நன்னிய நல்லுடலார் போதி பணிந்து அலர்புவியேத்த வளர் சோதியம் ஈசன் மன்னும்.
போதல சோலை பெருந்துறைய புண்ணிய மண்ணிடை வந்து கொண்டே ஏதங்கெடுத்தருள் செய் பெருமை அரியவல்லாறு பிரானவரே.
பூ அலர் கொன்றையம் மாலை மகன் போர் உமிழ் வன்புலி கொன்றை வீரன் மாதுகளால் உமை மங்கை பங்கன் பண்பொழில் சூழ்தன் பெருந்துறைக்கே.
ஏது பெரும் புகழ் எங்களீசர் இருங்கடல் வானுக்கு தீவிந்தொரோ ஓவிய மங்கையர் தோல் புணரோ உருவறிவாறு பிரானவரே.
தூதலை நீரணியம் பெருமான் போதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பத வைத்த ஈசன் தென்னன பெருந்துறை ஆடியது.
காதல் பெருக கருணை காட்டி தங்கடல் காட்டி கருதுருக ஏதங்கெடுத்தனை ஆண்டருளோ இடபரிவாறு பிரானவரே.
வந்தனன் எங்கள் அமர பெருமான் அடியக்கு அமுதன் அவனை வந்த எங்கள் பிரான் இரும் பாசுகிற பெறம் ஆயதோ துன்பம் எய்த.
சங்கந்தன் சாத்தினோடும் சதுர பெருந்துறையாடி என்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் பிரானவரே. மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் பிரானவரே.
திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் பாதகமலம் போற்றி போற்றி.
எண்ணப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பாருருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல்.
ஆருருவாய என்னாவே உனடியவர் தொகை நடுவே ஓருருவாய என் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே.
என்னையும் உய்ய கொண்டருளே.
கொண்டருளே.
உரியேனல்லே உனக்கு அடிமை, உன்னை பிரிந்திங்கு ஒரு பொழுதும் தனியே நாயே இன்னதென்றறியேன் சங்கரா கருணையினால்.
பெரியவனொருவன் கண்டுகொள் என்று பொய்யோ எங்கள் பெருமானே,
பொய்யோ எங்கள் பெருமானே.
பெருமானே.
என்பே உருக நின்னருளளித்துன் இணைமலரடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழுமுதலே.
இன்பே அருளே என்னை உனக்கு உயிர்ந்த பெருமானே, அன்பே அருளாய் என் உயிர் நாதா நின் அருள் நானாவே, நாதா நின் அருள் நானாவே.
கத்திலனேனும் பணிந்திலனேனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்திலனேனும் பிதற்றிலனேனும் பிறப்பறுப்பாயம் பெருமானே.
முத்தனையானே மணியனையானே உலகை முறையோ என்று எத்தனையாலும் யாருடன் உன்னை இனி பிரிமாட்டேனே.
உன்னை பிரிந்தாலே காணுமதொழிந்தே நின் திருப்பாதம் கண்டு கண்களி கூற பேணுமதொழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன் பின்னையம் பெருமானே.
தானவே அழிந்து நின்னினை துருவும் தன்மையன் பொன்மைகளால் காணுவதில்லை இனி வரைனும் காணவும் நானுவனே, உன்னை காணவும் நானுவனே.
காற்றிருவீதெம் பரமனை பரம் கருணையொடும் எதிர்த்து தோற்றிமையடியார் கருள் துறையளிக்கும் தோதியை நீதியிலே.
போட்டிய நமுதே என்னை தேற்று உகதொழி தலையனுள்ளே ஆற்றவனாக உடையவனே என்னை ஆவாயன்றருளாயே, என்னை ஆவாயன்றருளாயே. திருச்சிற்றம்பலம். நாற்பத்தி ஐந்தாவது பதிகம் யாத்திரை பத்து ரேணுகாமாவா?
வாங்க. இல்ல அவங்க படிக்கட்டும். சரஸ்வதி படிப்பாங்க. மன்னன் எம். ஆஹ் அடுத்தது யாருமா பாட தெரிஞ்சவங்க?
இந்த பாட்டு சூப்பர் பாட்டு, வேற யாருன்னா பாடுங்க.
படிங்க படிங்க.
உயர்ந்த பெருமான் சிறியோமை ஓவார் உள்ளம் கலந்துகவாய் ஒரு பூங்கல்ல கருணையினால்.
பரவாயில்ல, படிப்பாங்கல்ல, அவங்க படிக்கட்டும். அடுத்தது படிங்க.
ஆவா என்ன பட்டன்பாய் ஆட்பழக்கே வந்து ஒரு படுமே போவோம் காலம் வந்ததுதான் பொய் வீட்டுடையான் கடற்புகவே.
புகவே வேண்டா புலர்களில் நீர் உயர்ந்த பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைவே நீக்கையெல்லாம் வேண்டா போக விடுமின்கள்.
நகவே நாளர் உள் புகுந்து நாயே அணைய நமையாண்ட தகவே உடையான் தனை சாரா தளராமேல் பார்த்தான் தாமே.
தாமே தமக்கு குற்றமோ தாமே தமக்கே விதிவரையோ யாமார் எமதார் பாசம் யார் என்ன மாயம் இவை போக.
கோமான் கண்டை கொண்டருளும் அவன் தன் குறிப்பே குறி கொண்டு கோமார் அமைப்பின் பொய் நீக்கி உயர்ந்த ஆழ்வான் பொன்னடிக்கே.
அடியாராரி வெள்ளீரோ அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து கடைகொள் விடுமின் திருக்குலத்தை.
செவிசேருடலை சடநீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான். கொடிசேர் மேலே புயங்கன் பூவார் கடற்கே புகவிடுமே.
விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையான் அடிகீழ் செழுங்காசோடு உடன் போவதற்கே ஒரு
அடைவோம் நாமோ சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே. உடைகள் உருகி போற்றுவோம் புயங்கனாழ்வான் புகழ்களையே.
புகழ்மின் தொழுமின் புனைமின் புயங்கள் தானே புந்தி வைத்தீர்த்து இகழ்மின் எல்லா அல்லலையும் இனியோர் இடையோர் அடையாமே.
திகழும் சீரா சிவபுரத்தில் சென்று சிவந்தாள் வணங்கினான். நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே.
தீர்க்கா தீர்க்க நிற்கா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. ஒப்பா ஒப்பா திருமேனி புயங்கன்னாழ்வான் பொருள்களையே.
நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமே. பிற்பால் நின்றே பேய்களித்தால் பெறுதற்கரிய பெருமானே.
பெருமான் பேரானந்தத்தே பிரியாதிருக்க பேசினார் அருமான் ஒன்று பின்னை அம்மாழுங்கி அரட்டாரே.
திருமாமணிசே திருக்கதவோ திறந்த போதே சிவபுரத்து திருமால் அடியார் திருப்புயங்கள் திருத்தாள் சென்று சேர்வோமே.
சேர கருதி சிந்தனையை திருசேவைத்து சிந்தி ஓரி புரியும் கண்ணாள் பங்கன் புயங்கன் அருளமுதம்.
ஆர கருகி ஆராத ஆர்வம் கூற அழுந்துவே போற புரிமின் சிவகடற்கே பொய்யில் கிடந்தே புரளாதே.
புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் என்றே வந்தாலாகாதே. வருவீர் என்னை மதிப்பார் யார் மதியுள் கலங்கி மயங்குவீர்.
தெருவீராயில் இது செய்மின் சிவலோகர்கோன் திருப்புயங்கன் அருளார் திருவாரகரிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. அருளார் திருவாரகரிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. திருப்படை எழுச்சி பாடுங்கம்மா. திருப்படை எழுச்சியாக.
நனவாகென்றும்.